ஏங்க சட்னி வைக்கணும், ஒரு தேங்காய் வாங்கிட்டு வாங்க.
அதான் வீட்டுக்கு பின்னாடி ஒரு தென்னை மரம் இருக்குல்ல, அதுல இருந்து பறிச்சு சட்டினி வைட்டி.
நான் மேலே ஏறி பறிச்சு சட்னி வைக்கவா? என்ன உளறிட்டு இருக்கிறீரு?
ஆ ஏறு, ஊர்ல உள்ள வாயெல்லாம் பேசுதல்ல, தென்னை மரத்துல ஏறு.
மெண்டல் மாதிரி பேசிட்டு கிடக்காருமா.
இன்னும் விமலா ஓடி வாரா.
தலைவரே, விஷயம் தெரியுமா?
என்னது விஷயம்?
நம்ம நெட்டவள்ளி கொலை பண்ணிட்டா. அவளை பிடிக்கிறதுக்கு போலீஸ் எல்லாம் போய் வந்திருக்கு.
என்னட்டி சொல்லுத?
ஆமா, ஒரு வயசான தாத்தா உங்க வீட்டுக்கு வந்திருக்காருல்ல, அவரை கட்டையை கொண்டு அடிச்சு கொன்னு பிட்டா. ஆனா அந்த தாத்தா இப்ப உயிரோட வந்துட்டாரு. இருந்தாலும் கட்டையால அடிச்சதுக்கு கேஸ் கொடுக்க போறாரா? கொல்ல பார்த்தானே ரெண்டு வருஷம் அவளை ஜெயில போட்டுருவாங்களாமே.
போட்டாச்சா ஜெயில?
இல்ல, அவ காட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சிட்டா. பஞ்சாயத்து தலைவருக்கு விஷயம் தெரியுமான்னு தெரியலையேன்னு சொல்ல ஓடி வந்தேன். நேராயிட்டு அங்க என்ன நடக்குன்னு நான் போகணும் பாக்கிறதுக்கு.
ஏ எல்லாரும் எங்க இருக்காவ?
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, போலீஸ் ஸ்டேஷன் அலைதாவ.
இது என்ன சோதனை? ஏன் நெட்டவள்ளி இப்படி செய்தா?
அவ ஒரு பொம்பளையா? அவளை அவ மூஞ்சும் எனக்கு அவளை சுத்தமா பிடிக்காது.
உனக்கு யாரை தான் பிடிச்சிருக்கு?
எங்க போறீரு?
ஏன் அங்க என்ன நடக்குன்னு பார்க்க வேண்டாமாட்டி?
சட்னி வைக்க தேங்காய் வாங்கி கொடும்.
உன் மோர மோரைக்கு தேங்காய்.
ஊர்ல என்ன நடந்தா இவருக்கு என்ன? தேங்காய் வாங்கி கொடுக்காம போறாரு.
போ, அந்த மரத்துல போய் தொங்கு, தேங்காய் உன் மண்டையில விழும்.
இவருக்கு ரொம்ப திமிரு. அப்ப நெட்டவள்ளி செயலுக்கு பேர்வா போலுக்கு. கூட்டத்துல ஒரு ஆளு அவுட்டு. கொஞ்சம் ஆட்டமாடுத அழுவ ஒரு நாள் களைஞ்சு போட்டும்.
மாமா நில்லுங்க.
தாத்தா நிக்காதீங்க, உங்க இலக்க நோக்கி போயிட்டே இருங்க.
நீ ஏன் என் பின்னாடி வர?
நான் உங்களை மோட்டிவேட் பண்ண வந்திருக்கேன்.
மூஞ்சில சாணி அள்ளி அடிச்சிருவ, ஓடிரு.
தங்கராசு மாமா, இப்படியே போலீஸ் ஸ்டேஷன் போனீங்கன்னா உங்களை தான் பிடிச்சி உள்ள வைப்பாங்க. ட்ரெஸ்ஸை போடுங்க.
ட்ரெஸ் எல்லாம் வேண்டாம் மாமா, நீங்க வேகமா நடங்க.
தங்கராசு மாமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
நீ என்னதான் என் காலில் விழுந்து கதறினாலும் உன் பொண்டாட்டியே விட மாட்டேன்.
ஆமா, ஒரு ஆளை கொல்ல பார்த்திருக்கா, அது எப்படி விட முடியும்? ஏ ஏ
ஏக்க நீங்க ஏங்க இப்படி தூண்டி விடுதீங்க?
தூண்டி உடல பாண்டி உடலப்பா. தங்க மாமா நீங்க ஓடுங்க, போங்க, ஓடுங்க.
என் பேரு தங்கராஜா, தங்க மாமா இல்ல.
ஏதோ ஒண்ணு, சீக்கிரம் போங்க, போலீஸ் ஸ்டேஷனை அடைச்சிட போறாவ.
இப்படியே போனா தப்பாயிரும். நான் போய் ட்ரெஸ் போட்டு வரேன்.
ட்ரெஸ் போட்டுட்டு மனசு மாறிடாதீரு. ஆ
பானுமதி அக்கா, நீங்களாம் விளங்கவே மாட்டீங்க தெரியுமா?
பரவாயில்ல பரவாயில்ல, சாபம் விடு, எனக்கு அதெல்லாம் பழகி போச்சுப்பா. ஆ தாத்தா இப்ப மாப்பிள்ளை மாரி ஜம்முன்னு ஆயிட்டாரு. இப்ப வாங்க போலீஸ் ஸ்டேஷன் போவோம். தங்கராசு தங்கராசு நில்லுப்பா.
ஏன்க்கா பின்னாடி பின்னாடி ஓடி வந்துட்டு இருக்க?
தங்கராசு இப்ப எங்க இப்படி ஓடுத?
நான் அவளை மாட்டி விட்டு அவளை ஜெயிலுக்கு அனுப்பாம விடவே மாட்டேன்.
தங்கராசு மாமா, இதில் ஒரு லட்சம் இருக்கு, இதை வாங்கிட்டு நெட்டவள்ளியை விட்டுருங்க.
நல்ல ஐடியாவா இருக்க.
தாத்தா நான் உங்களுக்கு ரெண்டு லட்சம் தாரேன், அவளை கேஸ் கொடும் கேஸ் கொடும்.
நீ நிஜமாவே ரெண்டு லட்சம் தருவியா?
கண்டிப்பா தருவேன், நீ கேஸை மட்டும் கொடுத்து முடிங்க, நான் தாரேன்.
சரி சரி. பணத்துக்கு வேலை போகிறவன் கிடையாது இது தங்கராசு. நான் கண்டிப்பா கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
ஏன் மாமா இப்படி இருக்கீங்க? நாங்கள் பண்ண பெரிய தப்பு உங்களை வீட்டில் விட்டது தான். மாமா, இதை நீங்கள் வந்து விலை போகிறதா நினைக்காதீங்க. அவள் அடித்ததுக்கு உங்களுக்கு நஷ்ட ஈடாக நினச்சிக்கிடுங்க.
நீ கண்டிப்பா ரெண்டு லட்சம் தருவல்ல?
உமரு தலை மேல சத்தியமா தாரேன் தாத்தா.
பணத்தை கொடுத்துலாம் என்னை சரி பண்ண முடியாது. நான் நேர்மையா வாழ்றவன். கண்டிப்பா நான் இதை வாங்க மாட்டேன். வழிய விடு.
வாங்க வாங்க போலீஸுக்கு போவோம். ஏ பானுமதி, எதுக்கு இந்த வரத்துக்கு வார? உனக்கு அந்த தாத்தாவை தெரியுமா ஃபர்ஸ்ட்? ஆ எனக்கு இவர் தெரிஞ்ச தாத்தா தான். உன் வேலையை பார்த்துட்டு பாட்டி பொய் சொல்லுதா. தங்கராசு இப்பதான் இந்த ஊருக்கே வந்திருக்கான், உன் தங்கச்சி பொய் சொல்லுதா. தெரியும் செல்லம்மாக்கா, ஒரு பிராடுக்காரி.
உன்னை நம்பிதான் ஒரு லட்சம் வாங்காம போறேன். காலையில வாரிட மாட்டிய.
சத்தியமா ஏமாத்த மாட்டேன் தாத்தா, வாங்க போலீஸ் ஸ்டேஷன் போவோம்.
பணத்துக்கு மயங்கரவன் கிடையாது இந்த தங்கராசா. வாசுறுதி போலாம்.
சுருதியா? என் பேரு பானுமதி.
சரி சரி, ரெண்டு லட்சத்தை எடுத்து போய் வாங்கிட்டு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கேன்.
ஆ ஆ வாரம் வாரம். என்ன இவன் இப்படி செய்தானே?
இந்த பானுமதியை விளக்கு மரம் கொண்டு சாத்தணும் பொம்பளையாவ.
நெட்டவள்ளி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிங்களா? ரெண்டு நாள் ஆச்சே. இந்த சாயந்தரம் காட்டுக்கு கிளம்புறோம் செல்லமாக்கா.
என்ன ஆனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நெட்டவள்ளி ஓடி தான் நாங்கள் வருவோம்.
சரிம்மா, நேரத்தோட கிளம்புங்கம்மா, இருட்டிற போகுது.
கேர்ள்ஸ், நம்ம உயிருக்கு உயிரான தோழி காட்டுல போய் தலைமறைவா இருக்கா. அவளை தேடி நம்ம இன்னைக்கு பயணப்படுதோம்.
என்ன ஆனாலும் வரும்போது நெட்டவள்ளி ஓடிதான் வரணும்.
நெட்டவள்ளியை தேடுற இந்த ப்ராசஸ் ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், எத்தனை நாள் ஆகலாம். அது வரைக்கும் புருஷன், குழந்தை, குட்டி எல்லாத்தையும் மறந்துடணும்.
ஆமா, எல்லாத்தையும் மறந்து நம்ம நெட்டவள்ளியை தேடணும். அவ்வளவு போய் தேடட்டுவா, நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போவோம்.
ஆ சரி சித்தி.
எம்மா தேடி கூட்டு வந்துருங்கம்மா. கவலைய மறந்து போங்க, வெற்றி நமது. ஆ சரி சரி.
செல்லம்மா நெல்லு, நானும் வாரேன்.
இருங்க, பிள்ளைய தூக்கிக்கிட்டு வெயிலுக்குள்ள அலையண்டா, நீர் வீட்டுக்கு போறோம். நானும் பாபுவும் பார்த்துடுதோம்.
அது எப்படி பிரச்சனை நடக்கும்போது நான் உன்னை விட்டுட்டு போக முடியும்?
ஐயோ சொல்றத கொஞ்சமாவது கேளுங்க. பிள்ளைய எடுத்துட்டு வீட்டுக்கு போங்க. நீங்க நெட்டவள்ளி அம்மா அப்பா இருப்பாவா, இல்லைன்னா நெட்டவள்ளி அம்மா அப்பாட்டையாவது விட்டுட்டு வாங்க.
ஆ சரி.
வாங்க, நெட்டவள்ளியை தேடி காட்டுக்கு பயணம் பண்ணுவோம். ஆமா ஆமா, நேரத்தோடி பேருவோம் வாங்க.
எங்க தோழி நெட்டவள்ளிக்காக நாங்க எந்த எல்லைக்கும் போவோம்.
ஏம்மா எல்லாரும் என்ன அவுத்து விட்ட கழுத கணக்கு அழுதிய?
தலைவரே, நெட்டவள்ளி போலீஸ் தேடிட்டு இருக்க, அவ காட்டுக்குள்ள ஒளிஞ்சு கிடக்கா. அவளை நாங்க தேடி கண்டுபிடிக்க போறோம்.
ஆமாம்மா, விமலா எல்லா விஷயத்தையும் சொன்னா. சரிம்மா, அந்த தாத்தா தான் சாவல் இல்லாம ஏமா காட்டுல ஒளிஞ்சு கிடக்கா?
தலைவரே, அவளுக்கு அது தெரியாதுல்ல. நாங்க உண்மையை சொல்லி அவளை கூட்டிட்டு வரணும்.
கூட்டிட்டு வந்தாலும் அவளை மறுபடியும் ஜெயில தானே பிடிச்சு போடுவாவ. அவ தான் அவரை கொல்ல பார்த்துருக்கான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாரு.
அதுக்கு தான் ஒரு லட்சம் பணத்தோடி பாபு அந்த தாத்தாட்ட போய் கொடுத்தாரு. ஆனா அந்த பானை மதி நடுவில் கிடந்து குட்டையை குழப்பிட்டு இருக்கா.
இந்த பானுமதிக்கு ஒரு கேடு வரமாட்டுக்க.
ஆமா தலைவரே, என்னைக்கு இந்த ஊர்ல காலடி எடுத்து வச்சாலும் அதோட இந்த ஊர் நாசமா போயிட்டு அவளுக்கு ஒரு கேடு வர மாட்டேக்க.
சரி சரி தலைவரை, இருட்டுறதுக்குள்ள நாங்க போய் எங்க வேலையை பார்க்கணும், வழி விடுங்க.
ஏம்மா பெருங்கையோடி போவாதீங்கம்மா, இது இருக்க காசு தாரேன். இந்தாங்கம்மா, இதில் ஒரு மூணாயிரம் பணம் இருக்கு. ஆளுக்கு ஒரு ஐநூறு ஐநூறுரூவா எடுத்துடுங்க.
கொண்டாங்க கொண்டாங்க.
சும்மா இருட்டி, அவரே பாவம், அவர்கிட்ட போய் வாங்கிக்கிட்டு இருக்க. தலைவரே அதெல்லாம் வேண்டாம், காட்டுக்கு போகிறதுக்கு எதுக்கு பணம்? தைரியம் இருந்தா போதும்.
எது கை செலவுக்கு வேணும்லாக்கா? கை செலவுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கணும், அவர்கிட்ட வாங்கிட்டு இருக்க.
ஏம்மா சும்மா வச்சுக்கிடுங்கம்மா.
வேண்டாம் தலைவர், எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏசுறாங்க, நீங்களே வச்சுக்கிடுங்க.
சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்கம்மா. எதாக இருந்தாலும் போன் போடுங்க. காட்டில் எதுவும் பிரச்சனைனாலும் சொல்லிருங்கம்மா. நான் போலீஸு கீலீஸு ஆள்களை அனுப்பிடுறேன் என்ன.
ஆ சரி தலைவரே.
எல்லாரும் பிள்ளை குட்டிக்காரிய கவனம் கவனம். ஒருத்தியை தேட போய் அம்பிட்டு பேரும் செத்து போயிடாதிய.
நல்ல வார்த்தையே வராதா தலைவரே?
இல்லைம்மா சொல்லுதேன், கவனம்.
சரி சரி, வழி விடுங்க வழி விடுங்க.
ஃப்ரெண்ட்ஸுன்னு இருந்தால் இப்படிலாம் இருக்கணும். குடும்பம் குட்டியெல்லாம் உதறி தள்ளிட்டு ஃப்ரெண்ட்ஸுக்காக அலைதாவல. இன்னைக்கு சிவா லீவுக்கு வாரேன்னு சொன்னான். எத்தனை மணிக்கு வாரான்னு தெரியலையே.
ஒரு வழியா முனிஸ் புரிஞ்சுக்கிட்டா. எப்படியோ ரொம்ப நாளாக தள்ளி போன முதல் இரவு நடக்க போகுது. இப்பயாவது முனிஸ் புரிஞ்சுக்கிட்டாளே என்னைய.
எப்பா சிவா?
ஆ எப்பா நல்லா இருக்கியா?
இல்லை ரொம்ப நேரமாக காத்தடைக்கியோ? ஒரு ஊரில் ஒரு சின்ன பிரச்சனை பார்த்துக்கிட்டு அதான் அங்கே அலைஞ்சிட்டு வாரேன் கூப்பிட வர நேரம் ஆயிட்டு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, இப்போதான் இறங்கி நிற்கேன். அதனால என்ன, நான் தான் ஆட்டோ பிடிச்சி வந்துடுவேனே. இல்லை பால் பாண்டிக்கு ஒரு ஃபோன் அடிச்சா வந்து கூப்பிட்டு போயிடுவான்.
பால் பாண்டி ஊர்லேயே கிடையாது. மூணு நாளாக எங்கேயோ போயிருக்கான் வெளியூருக்கு. ஆமாம், அவன் குலசைக்கு மாலை போட்டிருக்காம்லா, அதான் ஊருக்கு போயிருக்கான்ப்ப.
அப்படியா, சரி வாப்பா போவோம். பைக்கா காரா?
காரு தான்ப்பா, வா.
இப்போ முனிஸ் எங்க?
எப்போ முனிசா ஆபீஸுக்கு போயிருக்கா, சாயந்தரம் வந்துருவாமா.
ஆ சரி சரி. எப்பா ஏதோ ஊர்ல பிரச்சனை போயிட்டா, நீ என்ன பிரச்சனைப்பா?
எப்பா இந்த நெட்டவள்ளி இருக்கால்லப்பா, அவ அவங்க சொந்தக்கார ஒரு தாத்தாவை போட்டு அடிச்சிட்டா போல, அவர் செத்துட்டாரு போல. திருப்பி பார்த்தா அந்த தாத்தா பிழைச்சிட்டாரு. எங்க நம்மளை ஜெயில போட்டுருவாங்களோன்னு காட்டில் போய் ஒளிஞ்சு கிடக்காளாம்பா. அதை பார்க்கறதுக்காக அவளை காப்பாத்துறதுக்காக அவங்க தோழி மார்வ பூரா காட்டுக்கு கிளம்புதாவ. இப்போதான் அவங்கள அனுப்பி வச்சுட்டு வாரேன்.
என் மாமியாரும் போறாங்களோ?
ஆமா, உன் மாமியார் இழிச்சக்காதானே முன்ன நிற்காவ, அவங்களும் போறாவ காட்டுக்கு.
ஐயோ, இதை காரணமா வச்சு ஃபர்ஸ்ட் நைட்டை நிறுத்திடக்கூடாது இந்த முனிசு.
மனுஷனுக்கு எப்படிலாம் பிரச்சனை வருது பத்தியாப்பா?
ஆமாப்பா, அதெல்லாம் என் நேரம்.
உனக்கு என்னப்பா நேரம், உனக்கு என்ன பிரச்சனை?
இல்லப்பா இல்லப்பா, நான் ஊர்ல இருந்து வரும்போது அந்த அக்கா இப்படி இந்த தாத்தாவை அடிச்சு போட்டு காட்டுக்கு ஓடணுமா?
அதனால உனக்கு என்னப்பா? முனிசு வீட்டில் தான் இருக்க, நீ அதெல்லாம் பயப்படாத. முனிசெல்லாம் காட்டுக்கு போல.
முனிஸ் போனானே, அவங்க அம்மா போனானே, எங்க அம்மா காட்டுக்கு போயிருக்கு, அதனால முதலிரவு வேண்டாம் அப்படிம்பால.
நெட்டவள்ளி நல்ல பிள்ளை தான். என்ன அப்பப்போ ஏதாவது சேட்டையை பண்ணி வச்சிருவா. அவ சேட்டையினால தான் சீரழியுதா பத்துக்கிட்டு.
பாவம் அந்த அக்கா, சீக்கிரமா வந்துடணும்.
அவ வந்தாலும் ஜெயிலுக்கு போறது உறுதி. அந்த கிழமை விட மாட்டுக்கான் போல தெரியுது.
ஓ அப்படியா, பாவம்தான்.
ஆமாப்பா, ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு பிரச்சனை போ. சரி, நம்ம கதையை நம்ம பார்ப்போம். வீடு வரப்போகுதுப்பா. உங்கள் அம்மா மோரையை தூக்கிச்சு வச்சுட்டு நிற்பா. போகிற வழியில் கடையில் ஒரு தேங்காய் வாங்கிட்டு போனோம்.
தேங்காய் எதுக்குப்பா?
காலையிலே சட்னி வைக்க கேட்டா காலையில் வாங்கி கொடுக்கல, மதியம் ஆயிட்டு. சரி வாங்கி மோரையில் கொண்டு போட்டுருவோம், இல்லைன்னா அதையே பத்து நாளை சொல்லிட்டு அடப்பா.
<laughs>